உடலுறவின் போது இந்த காரணங்களுக்காக மன்னிக்கவும் என சொல்ல வேண்டாம். ஏன் தெரியுதா? உடலுறவை சிறப்பாக அனுபவிக்கும் உச்சியை அடைவதற்கான பல வழிகள் உள்ளன. ஆனால் சில நேரங்களில் நாம் உடலுறவு செய்யும்போது ஏற்பட்ட சிறு சில நிலைகள் சூழ்நிலைகள் காரணமாக தன்னைத்தானே குறை சொல்லி மன்னிப்பை யோசிக்கிறோம். இது அவசியமில்லை. உங்களுக்கும் உங்கள் பங்குதாரருக்கும் விருப்பமான சில விஷயங்கள் வேறுபட்டிருக்கலாம். அது தவறு அல்ல, அதற்காக மன்னிப்பு சொல்ல வேண்டியதில்லை. ஒன்று. உச்சியை அடையாதபோது. உச்சியை அடைவது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். சிலர் விரைவாகவும் சிலர் அதிக நேரம் எடுத்துக்கொண்டாலும் இது ஒரு தவறு இல்லை. உங்களது பங்குதாரர் வேறுபட்ட வேகத்தில் உச்சியை அடைந்தாலும் அதற்காக மன்னிப்பு சொல்ல வேண்டியதே இல்லை. இரண்டு. சில விஷயங்கள் பிடிக்காதபோது. நீங்கள் உடலுறவின் போது ஏதாவது ஒரு நிலை அல்லது செயலை விரும்பாதிருந்தாலும் அதை உடனே மன்னிப்பு சொல்ல வேண்டாம். முழுமையாக இருவரும் சம்மதித்து மட்டுமே உடலுறவில் ஈடுபட வேண்டும். உங்கள் விருப்பத்தை சொல்வதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. மூன்று. உடல் பதிலளிக்காத தருணங்களில். எனது உடல் ஒவ்வொருவரிடமுமில்லை என்று நினைப்பது தவறு. சில நேரங்களில் உடல் பதிலளிக்காமல் போகலாம். That is normal. இதற்காக மன்னிப்பு சொல்ல வேண்டியதில்லை. இது இயல்பான செயல்பாடு, அச்சப்பட வேண்டியதுதான். நான்கு. விளக்கம் கேட்பது. உங்களிடம் ஒரு ஸ்பெசிஃபிக் செயல்பாடு குறித்த சந்தேகம் இருந்தால் மன்னிப்பு கேட்காமல் வெளிப்படையாக விளக்கமாக கேளுங்கள். இது தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் மற்றும் அடுத்த முறை இருவருக்கும் மகிழ்ச்சி தரும் அனுபவத்தை ஏற்படுத்தும். ஐந்து. விரும்பும் நிலைகள் செயல்கள். ஒவ்வொருவருக்கும் விரும்பும் உடலுறவு நிலையில் வேறுபாடு இருக்கலாம். நீங்கள் அறுபத்தொன்பது போன்ற ஒரு நிலையை விரும்பினாலும் உங்கள் பங்குதாரர் விரும்பாவிட்டால் அது தவறு அல்ல, அதற்காக மன்னிப்பு சொல்ல வேண்டியதில்லை. இருவருக்கும் கம்ஃபர்டேபிள் ஆயிருக்கும் நிலையில் முயற்சிக்கவும். ஆறு. புதிதாக முயற்சி செய்வது. புதிதாக சில விஷயங்களை முயற்சி செய்யும்போது மன்னிப்பு சொல்ல வேண்டியதில்லை. ஒரே மாதிரியான செயலை தொடர்ந்து செய்வது சலிப்பு தரக்கூடும். அதற்கு பதிலாக புதிதாகவும் சுகமாகவும் இருவரும் அனுபவிக்கக்கூடிய முயற்சிகளை செய்யலாம். ஏழு. இறுதி குறிப்பு. உடலுறவை பற்றி நெகடிவ் எண்ணங்கள் மற்றும் பொய்களிலிருந்து விடுபட்டு அதை இயல்பாகவும் அணுகுவது முக்கியம். ஒவ்வொருவருக்கும் இயல்பான உடல் பதில்கள் விருப்பங்கள் இருக்கும். அவற்றை நம்மை குறைத்து பார்க்காமல் ஒருவரை மற்றவருடன் பேசிக்கொண்டு புரிந்து கொண்டு செயல்படுவது உடலுறவை சிறப்பாகும் வழி.